வணக்கம், நான் உங்கள் pradeep bharathi. அண்ணன் தம்பி சண்டைகள் எல்லா வீட்லயுமே உண்டு. ஆனா அந்த சண்டை வீதி வரைக்கும் வர்றது கொஞ்சம் மோசமான விஷயம்தான். இந்த விஷயத்தை மையமா வச்சு சிறகு ரவிச்சந்திரன் அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதையை தான் இன்னைக்கு கேட்க போறோம். கதையோட பேரே சண்டை தான். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. சண்டைகள்ல பல வகைகள் உண்டு. ஆனா குடும்ப சண்டைகள் ஒன்னும் பெறாத விஷயங்களுக்காக நடக்கும். பரவலா பொழுது போகாத வெட்டி கூட்டம் ஒண்ணு எல்லா ஊர்களையும் உண்டு. அந்த மாதிரி கூட்டம் தான் இந்த சண்டைகளுக்கான ஆடியன்ஸ். வீட்டுக்குள்ள நடக்கிற சண்டைகளை வானொலி ஒளிச்சித்திரம் மாதிரி ஜன்னலுக்கு பக்கத்துல நின்னு கேட்கும் இந்த கூட்டம். அதே சண்டை முத்தி தெருவுக்கு வரும்போது அது தொலைக்காட்சி தொடரா மாறிடும். பெரியசாமி சின்னசாமி இவங்களோட சண்டை ஒரு மெகா சீரியல். இதுக்கு ரெட்டை இயக்குனர்களாக அவங்களோட மனைவிமார்கள். தெருவுல இருக்கிற கூட்டத்துக்கு சுவாரஸ்யம் கெட்டு போகாதபடி டிஆர்பி ரேட்டிங் எகிரும்படி அவங்க இந்த ரெண்டு சாமிகளுக்கும் காரணம் அமைச்சு கொடுப்பாங்க. பெரிய சாமியும் சின்ன சாமியும் சண்டை போட்டுக்கிறது மாசத்துல ரெண்டு முறையாவது நடக்கும். மப்பேடு கிராமத்து மக்கள் அப்படி ஒரு சண்டை நடந்தா ஊர்ல உள்ள அத்தனை வீடுகள்ல இருந்தும் ஊர் மக்கள் போட்டது போட்டபடி வெளியே வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி என்ன விசேஷம் அவங்க சண்டையில? ஊர் விஷயங்கள்ல இருந்து உலக விஷயங்கள் வர மாட்டிக்கொண்டு சீரழியும் அவங்களோட சண்டையில. ஒபாமாவும் கிளின்டனும் சிக்கி சீரழிவாங்க. பின்லேடன் புழக்கடைக்கு ஓடுவாரு. சதாம் ஹுசேன் சர்ச்சுக்குள்ள பதுங்குவாரு. ஏலே, நான் பெரியவன்டா, சொல்லி போடுறத மறுவாதியா கேளு. கொஞ்சம் பொறு, சுருட்ட முடியும் உன் வாழ்க்கையும் இருந்தா நீ என்ன அமெரிக்காவோட ஒபாமாவா நீ சொன்னா கேட்டுக்கிறதுக்கு? நீ என்ன சதாம் ஹுசேனா யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறதுக்கு? உன் பேச்ச உன் பொண்டாட்டியே கேட்க மாட்டேங்கிறா, இதுல நான் கேட்கணுமா? ஏய், பேச்சு என் வரையில இருக்கட்டும், என் வீட்டை இழுக்காத. என் மதனிய பத்தி நான் பேசாம எவன் பேசுவான்? கடைசியில பார்த்தா விஷயம் ரொம்ப அற்பத்தனமா இருக்கும். கோழி குழம்பு வச்சது தனக்கு கொடுக்கல அப்படின்னு சண்டை. ரெண்டாம் ஆட்டம் சினிமா போனப்ப தம் மனைவிக்கு மட்டும் கலர் வாங்கி கொடுத்தது அப்படின்னு சண்டை. மறுநாள் பலசரக்கு கடையில கல்லாவுல பெரியசாமி உட்கார்ந்திருக்க சின்னசாமி பவ்யமா பக்கத்துல நிப்பாரு. அண்ணே, பெருமத்தூர் சந்தையில மிளகா மலிவா விக்கான், ரெண்டு மூட்டை வாங்கி போட்டா வேலை ஏறிச்சுன்னா நாலு காசு பார்க்கலாம். அப்படியா சொல்ற? சரி, ஆட்டோவை எடுத்துக்கிட்டு மூப்பனை சேர்த்துக்கிட்டு போய் வந்துரு, இங்கிட்டு வேலை தெரியும்ல. மளிகை வாங்க வர்ற கூட்டம் வாய பொளந்து பாக்கும். நேத்து இவங்க போட்ட சண்டைக்கு இன்னைக்கு பாகம் பிரிச்சு ரெண்டு கடையா ஆயிருக்கும் அப்படிங்கிற அவங்களோட கனவு மண்ணா போயிருக்கும். பொன்னாத்தா மதியம் சாப்பாடு எடுத்து வரும்போது ஆதரவா ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமும் உட்காந்துப்பாங்க. பித்தளை தூக்குல கைய விட்டு பெசஞ்சு உருண்டைகளா எடுத்து கொடுக்கும்போது அண்ணன் சாப்பிடட்டும்னு தம்பியும் தம்பி சாப்பிடட்டும்னு அண்ணனும் வாய பொம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கும்போது உருண்டையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏலே போதும்டா நடிப்பு, நேத்து உருண்டதெல்லாம் மறந்து போச்சா? இப்ப இந்த உருண்டையில தான் பாசத்தை காமிக்கிறானுவ. ராசப்ப நாடார் வகையில எப்பவுமே ரெட்டை தான், அதுவும் பொட்டையே கிடையாது, எல்லாம் ஆம்பளை பிள்ளைங்க தான். ராசப்ப நாடார் தன் தம்பி கன்னியப்பனோட கடை நடத்தினப்ப ஏற்பட்ட அனுபவங்களை தான் அவரோட மகன்களான பெரியசாமியும் சின்னசாமியும் அறிவுறுத்த வச்சுது.
உனக்கு தெரியுமாலே, ஊர் பயலுங்க எமகாதகங்க, அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடுற சனங்க. அதனால எதையாவது சொல்லி ஆதாயம் தேடணும்னு அலைஞ்சிட்டு இருப்பானுங்க. ஜாக்கிரத ஜாக்கிரத. பெரியசாமி விவரம் தெரியாம முழிப்பான். நாடார் விளக்குவாரு. நானும் உங்க சித்தப்பனும் நகமும் சதையுமாத்தான் இருந்தோம். ஆனா இந்த ஊர்க்காரங்க அதையே காரணம் காட்டி எங்களை நல்லா ஏய்ச்சு விட்டாங்க. ஐயா என்ன சொல்றீங்க? ஆமாலே, ஊர்லயே பெரிய பலசரக்கு கடை எங்களதுதான். எதை கேட்டாலும் அடுத்த நாளே டவுன்ல இருந்து வாங்கியாந்து கொடுத்துருவோம். ஆனா கடங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அது நல்லதுக்கு தானே ஐயா? அது வினையா போச்சு. நான் டவுனுக்கு போயிருக்கும் போது எவனாவது வந்து அண்ணன் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி நூறு ரூபாய்க்கு சரக்கு வாங்கிட்டு போயிருவான். தம்பி இல்லாத போது என்கிட்ட வந்து தம்பி அவசரமா நூறு ரூபாய் வாங்கியார சொல்லிச்சுன்னு வாங்கிட்டு போயிருவான். இத கேட்டா ஏதாவது எங்களுக்குள்ள சண்டை வந்துருமோன்னு நான் விட்டுருவேன். சரக்கு வாங்கிட்டு போனவன் அண்ணனுக்கு தெரிஞ்சவன் தானேன்னு உங்க சித்தப்பனும் விட்டுருவான். இப்படியே பணம் வாங்கினவன் தம்பி கடையில இருக்கும்போது சரக்கு வாங்கிடுறதும், சரக்கு வாங்கினவன் நான் கடையில இருக்கும்போது பணம் வாங்கிடுறதும் நடந்துகிட்டே இருந்தது. ஒரு சமயம் கணக்கு பார்த்தா ஆயிரக்கணக்குல பாக்கி, கடை நஷ்டத்துல போய்கிட்டு இருந்தது. அப்புறம் எப்படி சமாளிச்சீங்க ஐயா? இந்த கிராமத்துல வார விடுமுறையை கொண்டுட்டு வந்தது எங்க கடையில தான். வியாழக்கிழமை மட்டும் விடுமுறை. அன்னைக்கு தான் சந்தைக்கு போறது, சரக்கு வாங்குறது, கடன் பாக்கியை வசூல் பண்றது, இதெல்லாம் ஓரளவுக்கு தேறி வந்தப்புறம் விடுமுறையை ரத்து பண்ணிட்டோம். அதுக்கு முன்னால எங்களுக்குள்ள ஒரு நாடகம் நடத்திக்கிட்டோம். நாடகமா? ஆமா, நாடகந்தே, சண்டை போடுற நாடகம். ஒரு நாள் அப்பா ஆத்தா கிட்ட கூட சொல்லாம விடிய காலையில ரெண்டு பேரும் தெருவுல கட்டி புரண்டு சண்டை போட்டுக்கிட்டோம். ஊர் சொன்னா வேடிக்கை பார்த்தது. அதுக்கப்புறம் என்கிட்ட உன் சித்தப்பனை பத்தியும் உன் சித்தப்பன் கிட்ட என்னை பத்தியும் யாரும் பேசுறதில்ல. ஏய்க்கிறதும் குறைஞ்சு போச்சு. ராசப்ப நாடார் மகன் பெரியசாமிக்கும் கன்னியப்ப நாடார் மகன் சின்னசாமிக்கும் இன்னைக்கும் சண்டை நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அவங்க நடத்துற கடையில ஏய்ப்பு இல்ல, கடன் தொந்தரவும் இல்ல. என்ன நேயர்களே, இந்த கதை எப்படி இருந்தது? உங்க அக்கம் பக்கத்துலயும் இந்த மாதிரி ஏதாவது சமாச்சாரம் நடந்திருக்கா? உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம பதிவு பண்ணுங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு அருமையான கதையோடு விரைவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் பிரதீப்.